உடனுக்குடன் திருச்சி தாராநல்லூர் செல்லாயி அம்மன் கோவில் திருவிழாவையொட்டி 3000த்திற்கும் மேற்பட்ட சீர்வரிசைகளுடன் ஊர்வலமாக பக்தர்கள் செல்கின்றனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். தாராநல்லூர் கிராம தேவதையான செல்லாயி அம்மனுக்கு மலைக்கோட்டையில் இருந்து கொண்டுவரப்பட்ட சீர்வரிசை தட்டுக்களை பக்தர்கள் தற்போது ஊர்வலமாக கொண்டு செல்கின்றனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது திருச்சி செய்தியாளர் இளவரசன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். இளவரசன், கோவில் திருவிழா தொடர்பான விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாகமா, திருச்சி மாநகரில் பிரசித்தி பெற்ற தாராநல்லூர் செல்லாயம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இன்று 3000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து தலையில் வந்து சீர்தட்டுகளை சுமந்தபடி செல்லும் ஊர்வலம் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது திருச்சியில வந்து மன்னர் காலத்துல வந்து கீழ அரண் சாலை கிழக்கில் வந்து போர் வீரர்கள் குடியிருப்பு பகுதியாகவும் ஆயுதப்படை தொழிற்சாகவும் இருந்ததுதான் இந்த தாராநல்லூர். இந்த தாராநல்லூர் பகுதியில வந்து கிராம தேவதையாக செல்லாண்டியம்மன் எழுந்தருளி இப்பகுதி மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழா வந்து இந்த ஆண்டு திருவிழா வந்து இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றதை தொடர்ந்து மலைக்கோட்டையிலிருந்து சிறப்பு பூஜைகளுக்கு பின்னர் கோயில் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் 3000 பேர் பங்கேற்று தாரை தப்பட்டர்களுடன் மேலதாளங்கள் முழங்க தங்கள் தலைகளில் வந்து சீர்வரிசை தட்டுகளுடன் சுமந்தபடி ஆடி போகிறவர் நான் சுமார் ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த ஊர்வலம் அணிவகுப்பு சென்று வருகிறது. இந்த அணிவகுப்பில் வந்து கேரளா மற்றும் கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதியில் நடைபெறும் பிரம்மாண்ட ஊர்வலம் போல இந்த திருச்சி மாநகரில் முதல் முறையாக இந்த ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்துல பனிக்கரடி, கொரில்லா குரங்கு, நந்திதேவர், பூதங்கள் மற்றும் கேரள நடிகர்கள் உள்ளிட்ட பிரம்மாண்ட பொம்மைகளுடன் குதிரைகள் அணிவகுப்புகளுடன் இந்த முதல் முறையாக அந்த பிரம்மாண்ட ஊர்வலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிகழ்ச்சியை வந்து ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்து வருகின்றனர். தொடர்ந்து இன்று இரவு வந்து குதிரை வாகனத்துல செல்லாண்டியம்மன் திருவிழா ஊர்வலம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடைபெற கோயில் நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உமா.
கோவில் திருவிழா தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி இளவரசன்.